ராகுல் காந்தி இந்த மாதிரியான ஒரு ஆய்வு நடத்தினது வந்து ரொம்ப சரி அப்படின்றத நந்தகுமாரும் ஒத்துக்கிறாரு, வெங்கடேசன் சாரும் ஒத்துக்கிறாரு. அதுக்கு தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். அதுக்கு வந்து பாஜக கூட நீங்க வந்து கூட்டு வச்சு பேசுறதுன்றது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் மீது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா பேக் டு பேக் காங்கிரஸ் இத்தனை ஆண்டுகளா வந்து ஜெயிச்சப்போ அப்போ அந்த நம்பிக்கை இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி. தொண்ணூத்தி எட்டு எம்பிக்கள் இப்போ இருக்கிறாங்க, அவங்களுடைய வெற்றிகள் அந்த சட்டமன்ற தொகுதியிலாம் நீங்க வந்து இதை பண்ண வேண்டியதானே அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேல முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த வாக்காளர் திருத்தம் அப்படின்றத வந்து இப்ப பீகார் முன்னெடுக்கும் போது அதை தடுத்து நிறுத்தக்கூடிய காங்கிரஸ் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஒரே இதுல வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா இப்போ அதை வந்து திருத்தம் செய்யணும். இப்போ பீகார்லேருந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளியில போயிருக்கிறாங்க அப்படின்னா அந்த வெளியில போனவங்களும் இங்க வந்து ஓட்டு போட்டா ராகுல் காந்தி ஒத்துக்க மாட்டாரு. வேற இடத்துல ஓட்டர் ஐடி அங்க இல்லைன்னா அவர் ஒத்துக்க மாட்டாரு. அப்போ இது ரெண்டுத்துக்குமான புரிதல் என்ன அப்படின்றது வந்து அவங்களுடைய கேள்வியா இருக்கு.
ம்
ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போகல, உங்களுடைய எக்ஸிட் போல்லாம் வச்சுக்கிட்டு வந்து இதை கால்குலேட் பண்ண முடியாதுன்ற கேள்வியும் வச்சிருக்கிறாங்க. இது ஒன்று ஒன்றா நீங்க வந்து டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா அடுத்த சுற்றுக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த கேள்விகள் கொடுக்கப்படும்.
ம் ஓகே, ஃபஸ்ட்டு நந்தகுமார் சொன்னார், சரிங்களா? நந்தகுமார் எப்படி சொன்னார்னா, நந்தகுமார் பேசின விஷயங்கள் எப்படின்னா, தப்பு உங்களை கொன்னுட்டாங்க, அது தப்பு தான், நீ ஏன் வந்து புல்லட் ப்ரூஃப் போட்டுன்னு வரல, உன்னை சாவச்சிருக்க மாட்டான்ல, அந்த மாதிரி இருக்குது. நந்தகுமார் பேசினது முழுக்க முழுக்க அப்பத்தமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்கிறேன், இங்கே இந்த election commission commissioner selection process இருக்குல்ல, ஏன் அதை பற்றி நீங்கள் பேசல?
ம் ம்
ஏன் சீஃப் ஜஸ்டிஸுக்கு பதில் ஹோம் மினிஸ்டர் உள்ளே திருந்தீங்க? அங்கேயே ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய தவறு அங்கே இருக்குது. இன்னொன்று ஒன்று, இந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் வந்து காங்கிரஸ் விசஸ் பிஜேபின்னு நந்தகுமாரும் வெங்கடேஷும் சுருக்க பார்க்குறாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனை, சரிங்களா?
ம்
அதாவது வந்து இங்கே நடக்கிறது என்னன்னா, உங்களோட அதாவது வந்து ஓட்டு திருட்டு மட்டும் இல்லை, ஓட்டை களவாடுதல் மட்டும் இல்லை, உங்கள் உரிமையை களவாடுதல், சரிங்களா?
ம் ம்
ஒரு குடிமகனா என்னோட அதிகாரத்தை களவாடுதல். இதுக்கு வந்து இவங்க நியாயம் கற்பிக்க ட்ரை பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சரிங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மத்திய பிரதேஷில், சரிங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மத்திய பிரதேஷில் அறுபது லட்சம் போலி வாக்காளர்கள், யார்? பிஜேபி தானே இருந்துட்டு இருந்தீங்க. அப்போவே அறுபது லட்சம் போலி வாக்காளர்களை வந்து இருந்தாங்கன்னு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் கிட்ட எடுத்து எடுத்தாங்க, சரிங்களா? டுவெண்ட்டி ஆஃப் ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட எடுத்தாங்க. ஆனால் அந்த அந்த எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த எலெக்ஷனோட மார்ஜினே.
ம்
இவங்க கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஜார்க்கண்ட் எலெக்ஷன் அப்பயும் நான் நாங்கள் ஜெயிச்ச எலெக்ஷன்ஸ்லேயும் இதை வச்சிருக்கோம்.
ம்
இது வந்து காங்கிரஸ் பிஜேபின்றதை மீறி இது இந்தியாவோட ஜனநாயக பிரச்சனை, சரிங்களா?
ம்
அது மட்டும் இல்லாமல் இது ஜெயிப்பு தோப்புலாம் தாண்டி இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸை பற்றின ப்ராசஸ், சரிங்களா?
ம்
இந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் எதுவுமே நடக்கல. இன்னொன்று ஏதோ ரொம்ப நியாயமாக பேசுகிற மாதிரி பேசினார் வெங்கடேஷ். ஏங்க ஆதார ரேஷன் கார்டை ஃபேக் பண்ணுவாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, ஏன் சுப்ரீம் கோர்ட்டு நீங்கள் மற்ற மற்ற டாக்குமெண்ட்ஸும் ஃபேக் பண்ணுவாங்கன்னு சொன்னதை சொல்லலை?
ம்
சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்கல்ல, நீங்க சொல்ற மற்ற பதினோரு டாக்குமெண்ட்ஸும் தாங்க ஃபேக் பண்ணுவாங்க, ஏன் அதை சேர்க்கலன்னு சொன்னாங்களே, ஏன் அதை இங்கே நீங்கள் பதிவு பண்ணல?
ம்
அது பதிவு பண்ணல. ஏன் இந்தியா ஃபுல்லாக பண்ண போறேன்னு நீங்களே எஸ்ஐஆர் ஏன் மணிப்பூர்ல பண்ண போறோம்னு சொன்னீங்கல்ல, அதை சொல்லுங்க. மணிப்பூர்ல உங்களால அமைதி ஏத்துட்டு வரல, பிரசிடென்ட் ரூல் இன்னைக்கு இருக்கு, எந்த மாற்றமும் இல்ல. இத்தனை வருஷம் ஆகி மணிப்பூர்ல இப்ப இப்ப ஆ- பத்த வச்ச நெருப்பு இன்னும் அமையல. எப்படிங்க ஒரு வா- ஒரு சிவில் வார் இருக்கிற ஒரு மாநிலத்துல எஸ்ஐஆர் நடத்துவேன் நீங்க? இந்த எஸ்ஐஆர்னால என்ன நடந்தது? இவங்க இந்த எஸ்ஐஆர் பத்தி பேசுறாங்கல்ல, அதாவது வந்து அமர்த்தியாசன் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அவர் அவர் பெரிய expert, no Nobel prize winner Amartya Sen இந்துல வந்திருக்கு. அதாவது இந்த ராங் மோட்டிவேட்டட் இன்னைக்கு நடத்துறாங்க பாத்தீங்களா, இந்த மைக்ரன்ஸ் எல்லாம், இதெல்லாம் எக்ஸ்க்ளூட் பண்ற இந்த எஸ்ஐஆர் ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட். எப்படி நடத்துறீங்க எஸ்ஐஆர்? ஒரு மாசம் டைம். அதாவது இந்தியாலே அதிகமா மைக்ரேஷன் பாப்புலேஷன் இருக்கிற இடம் பீகார், சரிங்களா? அந்த பீகார்ல ஒரு எஸ்ஐஆர் நடத்துவாங்களாம். ஒரு மாசத்துக்குள்ள இந்த டாக்குமெண்ட்லாம் கொடு, அதுவும் என்ன ஆதார் கார்டு எடுத்துக்க மாட்டோம், ரேஷன் கார்டு எடுத்துக்க மாட்டோம், எலெக்ஷன் கமிஷனே கொடுக்குற EPIC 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 voter I D நாங்கள் இதை எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பண்ணுவாங்களாம். அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எக்ஸ்க்ளூட் பண்ணுவாங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல யார் அதிகமா போனதுன்னு பாத்தீங்கன்னா பெண்கள். ஒரு உதாரணத்துக்கு இருபது லட்சம் பேர் ஆண்கள் போயிருக்காங்கன்னா முப்பது லட்சம் பேர் பெண்கள். இன்னைக்கு இந்துல அதை பத்தி ஆர்டிகல் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் யார் போயிருக்காங்கன்னா முஸ்லிம்ஸு, தலித்ஸு, பழங்குடியினர். அதாவது இவங்களுக்கு யார் யாரெல்லாம் பிடிக்காதோ, இவங்க மனு தர்மத்தின்படி யார் யாருக்கெல்லாம் அதிகாரமே கொடுக்கக்கூடாதோ, யார் யாருக்கெல்லாம் உரிமையே கொடுக்கக்கூடாதோ அவங்களெல்லாம் இந்த இந்த ப்ராசஸ்லேருந்து, அதாவது இந்த எலக்ட்ரல் டெமோக்ரஸி, அதாவது வந்து வாக்காளர் ஜனநாயகம்ன்ற இந்த ப்ராசஸ்லேருந்து எக்ஸ்க்ளூட் பண்ணுறதா இவங்க பிளானு. இவங்க ஒரு அஞ்சு ஸ்ட்ராட்டஜி, ரெண்டு ஸ்ட்ராட்டஜி மெயினாக வச்சுருக்காங்க. எக்ஸ்க்ளூஷன் ஆஃப் எலிஜிபிள், அதாவது வந்து இந்த இப்போ பீகாரில் பண்ணுறாங்கல்ல, அதாவது தகுதி உடையவர்கள் எல்லாம் வெளில அனுப்பிச்சிடணும். இன்க்ளூஷன் ஆஃப் இன்எலிஜிபிள், இப்போ இந்த எங்க தலைவர் நேற்று வெளியிட்டார் பார்த்தீங்களா, இந்த மகாதேவா கான்ஸ்டியூன்சியில், இதுல யார் யாரெல்லாம் தகுதி இல்லையோ, அதாவது அதாவது யார் யாரெல்லாம் போலி வாக்காளர்கள் வச்சு மகாராஷ்டிரால பண்ணாங்க, இந்த கர்நாடகாவில் பண்ணியிருக்காங்க, ஹரியானால பண்ணியிருக்காங்க போலி வாக்காளர்கள். அதுவும் அஞ்சு கிரைட்டீரியா மெயினாக அஞ்சு, சரிங்களா? Duplicate vote, fake and invalid votes, bulk voters in single address, சரிங்களா? ஏன் மகாராஷ்டிரால இதே பிரச்சனை வந்தது? ஒரு பில்டிங்ல எழுநூறு பேர் ஆயிரம் பேர் எப்படி இருக்கிறீங்க ஒரு பில்டிங்ல? எனக்கு புரியல. ஏதோ இன்னைக்கு வந்து இந்த ப்ரூவேரி இதுக்கு பதில் சொன்னீங்கல்ல, ஒரு ப்ரூவேரி பீர் ஃபேக்டரியில எத்தனை எத்தனை எப்படி சார் அத்தனை பேர் இருக்காங்க? ஒரு பீர் ஃபேக்டரி அது, சரிங்களா? அந்த பீர் ஃபேக்டரியில எப்படி அத்தனை பேர் இருக்காங்க? ஏன் இதுக்கெல்லாம் பேசல? மிஸ்யூஸ் ஆஃப் ஃபார்ம் சிக்ஸ், சரிங்களா?
இல்ல, அதான் ஃபார்ம் சிக்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு டெஃபினேஷன்.
அது அவர் ஒரு டெஃபினிஷன் கொடுப்பாரு. அவர் ஒரு அவர் ஒரு பயாஸ்டா டெஃபினிஷன்.
இல்ல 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 அவர் பதினெட்டு வயசுக்கு மேல திருத்தம் பண்ணணும்னா ஃபார்ம்
இல்ல இல்ல சரி ஓகே ஓகே இல்ல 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 அது அது- அது அது ஓகே. ஒரு இருங்க இருங்க பதினெட்டு வயசுக்கு மேல இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
கேளுங்க சுரேஷ், ப்ளீஸ்.
இல்ல, நான் இல்ல நந்தகுமார் சார், நான் சொல்லிட்டேன்.
இல்ல நீங்க நான் பேசும்போது ஒரு
நீங்க சொன்னதை நான் சொல்லிட்டேன்.
இருங்க.
ஃபார்ம் சிக்ஸோட டீடைல் பத்தி நான் சொல்லிட்டேன்.
சரிங்களா? அந்த ஃபார்ம் சிக்ஸ் அந்த சகுன் தேவி பா- இருங்க சார், இருங்க சார், நீ- இருங்க சார், நீங்க பேசும்போது என்ன சொன்னீங்க?
நம்ம ஏதோ பொய் பேசுற மாதிரி.
ஒரே நிமிஷம் சார்.
இருங்க இருங்க. அதாவது இந்த ஃபார்ம் சிக்ஸ் வந்ததுல, அந்த ஃபார்ம் சிக்ஸ்ல இந்த சகுன் தேவின்னு ஒண்ணு போட்டிருக்காங்க, சரிங்களா?
ம்.
அந்த சகுன் தேவிக்கு போட்டிருக்காங்க. அதுல ஏன் ரெண்டு ஃபார்ம்ல வேற வேற டேட் வருது?
சரிங்களா?
ம்
அதுதான் நான் கேட்குறேன், ஏன் எப்படி இதை இப்படி ஜஸ்டிஃபிகேஷன் பண்றீங்க?
ம்
நந்தகுமார் சார் இவ்வளோ டீட்டெயில் பேசினவர் ஏன் இதை பேசல, இதை பார்க்கல?
ம்
சரிங்களா? தோ இப்போ பாயிண்ட் அவுட் பண்ணியே காமிக்கிறாங்க.
ம்
சரிங்களா? ரெண்டு டேட்டில் வருது. ஒன்று வந்து செப்டம்பர் இருபத்தி மூணு, இன்னொன்று அக்டோபர் இருபத்தி மூணுன்னு வருது. அறுபத்தெட்டு ஓட்டு, அதாவது வந்து ஒரு ஒரு பீர் கிளப்ல அறுபத்தெட்டு ஓட்டு வருது. சரிங்களா? அந்த சக்குன் தேவியே இதை பாருங்க, இந்த தமிழ் படத்துலலாம் காமெடி வரும்ல, மறு வச்சா ஒரு வேஷம், மறு எடுத்துட்டா மாறு வேஷம்னு, அது மாதிரி க்ளோஸ் அப் ஆங்கிள் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ வச்சிருக்காங்க. கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் லைட்டா வந்து வெளியில வைட் ஆங்கிள் வச்சு ஒரு ஃபோட்டோ வச்சிருக்காங்க. இதெல்லாம் இவங்க நியாயப்படுத்தி பேசிட்டே இருக்காங்க.
இல்லை இல்லை அது நந்தகுமார் சார் வந்து அதை நியாயப்படுத்தலை, அது ரொம்ப தவறு அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லிட்டார்.
அதுக்கப்புறமேட்டு
அவர் என்ன குற்றச்சாட்டு சொல்றாருன்னா, பாஜகவுக்கு இதோட சம்பந்தம் இருக்குன்றதை வந்து நீங்கள் சொல்லணும்னா நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும், ஏன் சுப்ரீம் கோர்ட் போகல அப்படின்றத ஒரு கேள்வி வைக்கிறார்.
ம் ஓகே, இல்லை இன்னொன்று ஃபஸ்ட்டு எல ம் ஓகே, இல்லை அது அவர் ஃபஸ்ட்டு வரவேற்கிற அவர் வர அவர் வரவேற்கிறேன்னு சொன்னார்.
அவர் முழுக்க முழுக்க இதை வந்து வரவேற்கிறாரு. வந்து இந்த ராகுல் காந்தி பண்ண ஆய்வை வரவேற்கிறாரு. இல்லை, அவர் ஒரு ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ பூத் லெவல் ஏஜென்ட்ல இருக்கிறவங்களுக்கு டோர் நம்பர் என்ன ஜீரோன்னு போட்டிருக்கு, அப்பா பேர் என்ன இப்படி போட்டிருக்கு அப்படின்ற ஒரு டவுட்டு காங்கிரஸ் பூத் ஏஜென்ட்டுக்கு ஏன் அந்த இடத்துல வரலன்ற ஒரு கேள்வி இருக்கு எலெக்ஷன் நடக்கும்போது.
ம் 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 இல்லை இது அதாவது வந்து நீங்கள் ஒரு பெரிய இல்லை இல்லை அதுதான் இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு பெரிய தப்பு நடந்திருக்கு, அதுதான் நான் சொல்ல வந்தேன். சரிங்களா? உங்களை வந்து யாரோ சுட்டுட்டாங்க, சுட்டவங்களை பார்த்து நீங்கள் ஏன் புல்லட் ப்ரூஃப் போடலன்னு கேட்குற மாதிரி இருக்கு. நீங்கள் பூத் ஏஜென்ட் சொல்கிறீங்க, பல பல அட்ரஸில் இருக்குது, இங்கே இருக்குன்றது இன்னொரு ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு எப்படி தெரியும்?
ம்
எல்லா இதுவும் ஒரே பூத்தில் வருதான்னு நீங்கள் அனலைஸ் பண்ணீங்களா?
ம்
இப்போ நீங்கள் அனலைஸ் பண்ணி இது எல்லாமே ஒரே பூத்தில் வருதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் உங்கள் பூத் ஏஜென்ட்லாம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் பரவாயில்ல, ஒரு ஒரு ஸ்டேட்டில் இருக்குது. சரிங்களா?
இல்லை இல்லை அவர் என்ன கேட்குறாருன்னா, வேற இடம் ஒரே இதில் மாறி இருக்குதுன்றது வேற, ஆனால் டோர் நம்பர்னு போட்டு ஜீரோன்னு போட்டிருக்குல்ல, அதை இவங்க பார்க்கல.
இல்லை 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 இதுதான் சார்.
எப்படிங்க டோர் நம்பர் ஜீரோ போட்டிருக்கோம், ஐஜிஎஃப்ஹெச்ன்னு எப்படி உங்க அப்பா பேர் இருக்குன்றதை வந்து அன்னைக்கே அவங்க கேட்கலையா?
இல்லை ம் இது என்னன்னா எல்லா இடங்களிலும் எல்லா டைம்லையும் தேவையான டைம்ல இஷ்யூஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
சரிங்களா? எலெக்ஷன் கமிஷன்லேருந்து எந்த அளவுக்கு model code of conduct implement ஆயிருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குது. இதை தான் நாங்கள் சொல்ல வரோம். சரிங்களா? இது வந்து இந்த காங்கிரஸ் பிஜேபி பிரச்சனைன்றதை மீறி ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ். சரிங்களா?
ம்
இந்த தேசத்தை உருவாக்குன தேச தந்தைகள் இந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் இங்கே பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம் ம்
இதுக்கு சொல்றப்போ உடனே இவர் வெங்கடேஷ் சொன்னாரு, இதை போய் நீங்க ஏன் பிஜேபி கிட்ட கேக்குறீங்கன்னு. எதுக்கு அப்புறம் அமித்ஷா அவர்கள் இதுக்கு பதில் சொன்னாரு? சம்பித் பத்ரா இருக்காரு, அவங்க ஒரு நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சனு. அவர் எதுக்கு அவர் திடீர்னு அதானிக்கு ஸ்போக்ஸ் பர்சன் ஆயிடுவாரு? அதானிக்கு ஒரு பிரச்சனைனா அதானி கம்பெனிலேருந்து வரதுக்கு முன்னாடி பிஜேபியை சேர்ந்த ஒடிசா எம்பின்னு நினைக்கிறேன் சம்பித் பத்ரா, தமிழர்களை கூட கொஞ்சம் இழிவு பற்றிலாம் பேசியிருக்காரு அந்த சம்பித் பத்ரா. அவர் வந்துருவாரு, இது மற்ற எல்லாத்துக்கும் ஸ்போக்ஸ் பர்சனாக அவர் வந்துருவாரு. எலெக்ஷன் கமிஷன்ன்றது ஒரு ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி.
ம்
சரிங்களா? அந்த கான்ஸ்டியூஷனல் பாடி, சரிங்களா, எங்கள் சைட்லேருந்து கண்டினியூஸாக லெட்டர்ஸ் எழுதுறோம், எல்லா இஷ்யூஸையும் நாங்கள் ஃப்ளாக் பண்ணுறோம், ஒரு ஒரு இஷ்யூவாக நாங்கள் ஃப்ளாக் பண்ணுறோம், சரிங்களா?
ம்
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சொல்லுது, இந்த எஸ்ஐஆர் இப்படி நடக்குது, சரிங்களா, இந்த எஸ்ஐஆர்ல இதை பண்ணுங்க, நீங்கள் ஒரு மா பெரிய மாஸ் எக்ஸ்க்ளூஷன் பண்ணியிருக்கீங்க, இதில் யாராவது வெளியில் போனாங்கன்னா நாங்கள் யாராவது நீங்கள் டெட்டுன்னு சொன்னவங்க கொஞ்சம் பேர் வந்து நாங்கள் இருக்கோம்னு சொன்னாங்கன்னா நாங்கள் உள்ளே வருவோன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு கண்டிப்பாக அதோட அதிருப்தி இதில் இருக்குது.
ம் ஓகே. இல்லை, அவ இப்போ எஸ்ஐஆர் அப்படின்றது வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது என்னன்னா, இந்த பக்கம் வந்து இவ்வளோ போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறீங்க.
ம் ம் ம்
இப்போ வந்து இவங்க வாக்காளர் வந்து வாக்காளர் பட்டியலை வந்து திருத்தம் செய்கிறாங்க, யாரெல்லாம் இருக்காங்க இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ போலி வாக்காளர்களை வந்து களையக்கூடிய ஒரு விஷயம் தான் எஸ்ஐஆர் அப்படின்றது அவங்களுடைய விஷயம்.
ம்
இப்போ நீங்கள் சரி பண்ணணும்னு சொல்கிறீங்களா, சரி பண்ணாமலே இருக்குது, நாங்கள் தான் தப்பை கண்டுபிடிச்சோன்னு சொல்லுவீங்களா?
இல்லை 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 இது நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா?
இதோட இதுக்கு என்ன பண்ணணும்னு இப்போ ராகுல் காந்தி நினைக்கிறாரு?
இல்லை இல்லை இது என்னன்னா இங்கே ஃபேராக இருக்கணுங்க. இது இது எல்லாம் இல்லை இல்லை அதுதான் சொ இல்லை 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 ஒரே நிமிஷம்.
எப்படி ஃபேரா இருக்கும்? ஃபேரா இருக்கிறதுக்கு ஒரு ப்ராசஸ் வேணும்ல, அந்த ப்ராசஸ் தானே எஸ்ஐஆர்.
நீங்கள் நீங்கள் கேட்டது ஒரு நல்ல கேள்வி, சரிங்களா? எஸ்ஐஆர்ன்றது நீங்கள் எதுக்கு இப்போ இங்கே பண்ணீங்க?
ம்
அதாவது லோக்சபா எலெக்ஷன் ஒரு வருஷம் முன்னாடி நடக்குது, சரிங்களா?
சரி.
ஒரு வருஷம் முன்னாடி தான் லோக்சபா எலெக்ஷன் நடக்குது.
ம்
நீங்கள் அதை கடைசி டைமில் ஏன் பண்ணீங்க, சரிங்களா?
ம்
இது என்னன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் இருக்கு பார்த்தீங்களா, இது சரியா செயல்படணுன்றதான் இங்கே விஷயம்.
ம்
நீங்க சொல் அதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி போகுதுன்றது தான் இங்கே விஷயம்.
ம்
அதாவது eligible of exclusion, ineligible inclusion of ineligible, சரிங்களா? இடத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே என்னன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் ப்ராசஸை நிலைநிறுத்தணும்.
ம்
அதுவே ஃபர்ஸ்ட் இந்த அந்த எலெக்ஷன் கமிஷன் செலெக்ஷன் ப்ராசஸ்லேயே அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம்
எப்படி அது ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கும்?
ம்
அதாவது ஒரு எலெக்ஷன் கமிஷனர் வந்து அதாவது வந்து ஒரு பேனல் இருக்கு, அந்த பேனல்ல மூணு ஆமா ஒரே கட்சியில் இது ஆ கரெக்ட்.
பேனல்ல வந்து ரெண்டு பேர் கண்டிப்பா வந்து ஒரே கட்சியை சார்ந்தவங்களா இருக்க போறாங்க. அவங்க யாரை செலக்ட் பண்றாங்களோ அவங்க தான் எலெக்ஷன் கமிஷனரா வர போறாரு.
இது ஒன்று. இன்னொன்று ஒன்று நான் ஒரு புக்கில் வந்ததை கோட் பண்ணுறேன், சரிங்களா?
ஆ
அந்த புக்கு எழுதினவர் யாருன்னா எஸ் ஒய் குரேஷின்ட்டு, சரிங்களா?
ம்
அவர் இந்தியாவோட சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தார். அந்த புக்கில் இருக்கிற விஷயம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபது அதாவது ரெண்டாயிரத்தி அதாவது வந்து இந்த கடந்த பத்து வருஷம் இந்த பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு என்னன்னா பிஎம் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு செக்ரட்டரி செக்ரட்டரி ரேங்க் இருக்கவங்க, சரிங்களா, எலெக்ஷன் கமிஷனருக்கு சம்மன் பண்ணுறாங்களாம். இது அந்த புக்கில் இருக்குது, சரிங்களா?
ம்
அந்த புக்கில் இருந்த நான் கோட் பண்ணுறேன், அந்த என்ன அந்த எவிடன்ஸை எங்களால் எங்கே வேணாலும் காட்ட முடியும்.
ம்
எலெக்ஷன் கமிஷனரை இவங்க சம்மன் பண்ணுறாங்களா ஒரு மீட்டிங் வர சொல்லி. அதாவது ஒரு எலெக்ஷன் கமிஷனருன்றவங்க ஒரு இண்டிபெண்ட் பாடி.
ஆமா. ம்
அதாவது வந்து நீங்கள் பிஎம்ஓ செக்ரட்டரி இருந்தாலும் அவங்க ரேங்க்லாம் இருபது மேலே வரும், தள்ளி வரும்.
ம்
நீங்கள் எப்படி அதை பண்ணீங்கன்ற ஒரு கேள்வி அவர் எழுப்புறாரு.
ம்
ஃபார்மர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தவர் அவர் எழுப்புறாரு. அவர் சொல்றாரு, என்னோட டைம்ல காங்கிரஸோட அப்ரோச்சே வேற மாதிரி இருந்ததுன்றாரு.
ம்
மன்மோகன் சிங் இதுல இருந்து வந்தப்போ அவர் ஐஏஎஸ்ஆ இருந்து வந்தபோது அதுதான் அப்படிதான் இருக்கணும்ன்றாரு அவரு, சரிங்களா?
ம்
ஒரு நடக்கிற இது மாதிரி நீங்க அந்த ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த எலக்ட்ரால் டெமோக்ரஸி ப்ராசஸே இங்க ஒரு கேள்விக்கு கேள்விக்குறியா இருக்கு. நீங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திட்டு இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட்டு தலையிட நீங்க எங்க கேட்டிருக்கீங்க? சுப்ரீம் கோர்ட்டு தலையிட இன்னைக்கு வந்து சொல்றீங்க, ஏன் சுப்ரீம் கோர்ட்டு இத்தனை பேரை நீங்க வெளியேற்றுறதுக்கு ஒரு கேள்வி வச்சாங்களே, ஏன் அதுக்கு அந்த கேள்விக்கான பதிலை நீங்க சொல்லல?
ம்
ஏன் எலெக்ஷன் டைம்ல நடந்தது ஒரே வெறுப்பு பிரச்சாரமா போச்சு? அதான் வெறும் டோ டிஸ்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா டோனு மந்திர் மஸ்ஜித் தான் இருந்தது.
ம்
மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் எங்க இருந்தது? ஏன் இதை பேசுனீங்களே? நாங்கள் விவி we VV பேட்டை ஆடிட் ட்ரையல் கேட்டோமே, ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க?
ம்
Election process election process free and ஃபேராக டிரான்ஸ்பரண்டாக இருக்கணுன்றோம்.
சரி, வரேன்.
அவரு இல்லை, ஒரே நிமிஷம், இன்னொன்று அவங்க சொல்கிறாங்களே இந்த மிஷின் ரீடபிள் ஃபார்ம், அதாவது வந்து அவர் சொன்ன மாதிரி அந்த சுப்ரீம் அந்த சுப்ரீம் கோர்ட் இது ப்ரெக்ரோட்டிவ்னு அவர் ஏதோ அவர் எலெக்ஷன் கமிஷன் ப்ரெக்ரோட்டிவ்னு சொல்கிறாரு, சரிங்களா?
ஓகே. ம்
ஏங்க நீங்கள் இங்கே எல்லாமே transparent, election for people, democracy for people. இங்கே மக்களுக்கு மக்களுக்கு புரியாமல் நீங்கள் வச்சிங்களே, ஏன் அப்போ ஏன் இந்த எலெக்ஷன் கமிஷன் சைட் இப்போ போயிடுச்சு? ஏன் எலெக்ஷன் கமி இந்த எங்கள் தலைவர் அறிவிச்சாரு எல்லா இடத்துலையும் வந்து ஏன் எலெக்ஷன் சைட்டு நீங்கள் பிளாக் பண்ணி வச்சிருந்தீங்க? அந்த எலெக்ஷன் கமிஷன் சைட்டில் ஏன் ஆக்சஸே பண்ண முடியல?
ம்
ஏன் அத்தனை மணி நேரம் நிறுத்தி வச்சிருந்தீங்க நீங்கள்? அதுக்கான பதிலை ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் சொல்கிறீங்க. ஏன் இங்கே மக்கள், அதாவது வந்து உங்களோட உங்களோட ஜனநாயக உரிமையும் எல்லாரோட ஜனநாயக உரிமையும் இங்கே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியில இருக்கு.
ம் சரி.